இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 9/4/2024 தெலுங்கு வருட பிறப்பு, பங்குனி 27 ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை, பிரதமை, ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் சுபம், மிதுனம் சுபம், கடகம் வரவு, சிம்மம் செலவு, கன்னி தாமதமாக வருவது, துலாம் தடங்கல், விருச்சிகம் இனிப்பு, தனுசு வெற்றி, மகரம் கவலை, கும்பம் பரிவு, மீனம் சாந்தி.